மோட்டூர் முருகையனுக்கு, தீராவினை தீர்ப்பவனுக்கு. சிவகாமி 14 ஆண்டுகள் குழந்தை எல்லாம் மோட்டூர் முருகன் அருளால 2 மாசம் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்ப 2 மாசம் முடிஞ்சு 3ஆம் மாசமா இருக்கிறேன். இதே வேண்டிட்டு போயிருந்தேன், வேண்டிட்டு போய் மாசமாகி இப்ப அக்கா 6 மாசமா இருக்கிறேன். இதே குழந்தை பையனா இருக்குன்னு வேண்டிக்கிறேன். பிரியா வந்து மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போயிருந்தேன். சாப்பிட்டு போய் இப்ப அக்கா 6 மாசமா இருக்கிறேன். மாதமே கொடுத்துருக்கிறேன்டா. இதே குழந்தை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம ஆண் வாரிசாக கொடுத்து வரேன்டா என் மகளே. அதே மாதிரி மாறாம பையனா கொடுத்துருண்டா மகளே. இது சத்திய வார்த்தை. ஜனனமாகும் போது இது பையனா இருக்குண்டா. உத்தரவாரிசு உண்டாக போகுதுடா. இன்னைக்கு தான் உத்தரவாயிருக்குது. உத்தரவாரிசு உண்டாக போகுது. புத்திரவாரிசு அடுத்தது பையன். போ. 3 to 6 மாசத்துக்கு இந்த அக்காவோட வயிற்றுல கருவானது உண்டாரிக்கும். இதை நீங்க எல்லாம் சாட்சியா பார்த்துக்கோங்க. இப்ப மோட்டூர் ஆண்டவனை வச்சு அந்த கனியை கும்பிடணும். இந்த படத்தை வச்சு இந்த படத்து முன்னாடி அந்த கனியை வச்சு கும்பிட்டு அந்த கனியை எடுத்து நீங்க உள்ளுக்கு குடிச்சுக்கோங்க. வெளி மாவட்டம் வெளியூர்ல இருந்து வர முடியாதீங்களும் இந்த படத்தை வாங்கிட்டு போய் கொடுத்துக்கோங்க. இந்த மோட்டூர் ஆண்டவன் 12 மாசம் நீங்க அமாவாசைக்கு வந்து நீங்க மடிப்பிரசாதம் பூஜையில் வேண்டிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனானது அடுத்த 3 மாசத்துல கிடைக்கும். ஆகையால தவறாம அடுத்த சித்திரை மாசம் அமாவாசை பிரம்ம பூஜையானது நடைபெற உள்ளது. 29/4/2025 அடுத்த மாசம் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை மோட்டூர் ஆண்டவனுக்கு. ஆண்டவனோட பாலபிஷேகம் நடக்குது. கரு உண்டானிய மாசமான எல்லாம் எங்க குழந்தை நல்லபடியா பிரசவமாக வேண்டிய மோட்டூர் ஆண்டவனுக்கு, மோட்டூர் ஆண்டவனுக்கு.
பாலபிஷேக ஆண்டவனுக்கு நம்ம கருவை போய் சேர்றது ஐதீகம். இங்கே காரி தீட்டை பொறுத்து நீங்கள் தீட்டே கிடையாது. இறந்து போயிட்டா நீங்கள் அடுத்த நாள் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்துட்டே ஆகலாம். இங்கே சுவாமி அக்னி மூர்த்தியா சுயம்பாண்டவனா முக்தி மூர்த்தியா இருக்கிறாருங்க. சுவாமி எப்படி இருக்கிறாரு? அதனால தான் இங்கே ஆண்வாரி சாண்டவனா விளங்குறாரு. இங்கே சுவாமி ஆண்வாரி சாண்டவனாகவும் முக்தி மூர்த்தியாக இருக்கிறாரு. ஆகையாலே சுவாமிக்கு இங்கே கடைசி அபிஷேகமானது விபூதி அபிஷேகம். ஆகையால் இந்த விபூதி அபிஷேகத்தை கண்ணார பார்த்து என்ன வேண்டுமோ வேண்டுமாறு தான் நண்போடும் கேட்டுக்கொள்கிறோம். மோட்டூர் ஆண்டவனுக்கே. ஏன் அப்படின்னா சுவாமி இங்கே வேண்டிய காரியத்தை அனுப்பி வெற்றி செய்து கொடுப்பார். அதனால சுவாமிக்கு வெற்றி பேர் அபிஷேகங்க சிறப்பு. ஆண்டவனுக்கு வடிவான கந்தசுவாமி ஐயனுக்கு, மோட்டூர் முருகையனுக்கு, சங்காரனுக்கு, வடி வேலனுக்கு. ஓகேவா? அறுவரை சொல்லுங்க. வந்துருச்சு. நமது Salem மாவட்டம் ஓமலூர் வட்டத்தை சார்ந்த பார்த்திபன் சிவகாமி 14 ஆண்டுகள் குழந்தை பேரெல்லாம் நம்ம மோட்டர் முருகனர்களால் 2 மாதம் அடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்போ 2 மாதம் முடிஞ்சு 3ஆம் மாதமாக இருக்கிறோம். இதே குழந்தை நல்லதொரு முறையில் ஆனா பொண்ணா பிரசவமாமனு நம்ம ஆண்டவன் நின்றுக்கிறாங்க. இதே குழந்தை பிரசவமாக நம்மள வேண்டிய மோட்டர் ஆண்டவனுக்கு பாளையம் வந்து வேண்டிட்டு போயிருந்தா வேண்டிட்டு போய் மாசமாகி இப்போ அக்கா 6 மாசமா இருக்கிறாங்க. இதே குழந்தை பையனா இருக்குன்னு வேண்டிக்கிறாங்க. இது பையனாக தான் இருக்கும். இதே குழந்தை பையனா பிறகு நம்ம ஆண்டவன் வேண்டிக்கிறோம். மோட்டர் ஆண்டவனுக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்த நிர்மல்குமார் கீர்த்தி பிரியா வந்து மணிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போயிருந்தாங்க. சாப்பிட்டு போய் அக்கா 6 மாசமா இருக்கிறாங்க. இந்த குழந்தை நல்லதொரு முறையில் ஆனா பொண்ணா எதனாலும் சரி நல்லது முறை சுகப்பிரசவம் ஆக வேண்டிய மோட்டர் ஆண்டவனுக்கு.
இப்போ உருவாகிற குழந்தை நல்லா பையனா பொண்ணா உங்களுக்கு என்ன மனசுக்கு படுதோ வேண்டிக்கோங்க. இருங்க, அப்புறம் காய் தருவோம், காய் வாங்கிட்டு போகலாம். இப்போ மாசமாக்குறீங்க, உள்ளே வந்துருங்க சாமி. அடுத்தடுத்த பூஜைக்கு போகலாம். அப்புறம் மடிப்பழம் கொடுக்கும்போது வந்துட்டு இருக்காதீங்க. இல்லை மனசு இறக்கம் திறந்து பேச முடியாமல் இருந்தாவோ, இல்லை கொஞ்சம் சரியா திக்குவாயா இருந்து பேசாமல் இருந்தாவோ, குழந்தைங்களுக்கு ஆரோக்கிய வளர்ச்சி கம்மியாக இருந்தாவோ, இங்கே ஆண்டவனுக்கு மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் கொடுப்போம். இந்த பால் வாங்கி குடிச்சிங்கன்னா குழந்தை கண்டிப்பாக பேசும். சரிங்களா? அது மாதிரி யாராச்சும் குழந்தைங்க இருந்தால் நீங்கள் வந்து பால் குடிக்க வச்சுக்கலாம் சாமி. நல்லா இந்த இப்போ உங்கள் கையில் ஒரு கொடுங்க. ரெகுலராக மருத்துவ செலவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்க நல்லா ஆகலனாலும் அவங்க வந்து இப்படி பால் குடிச்சிட்டு தொட்டிலில் போட்டு ஆட்டிக்கணும். அது மாதிரி பால் கொடுப்போம். உள்ள பையன். பாப்பா
நல்லா காப்பி பண்ணி எடுத்து கொஞ்சம் திருமண மாதிரி இல்லை.
குடிப்போம் குடிப்போம்.
ஆ
5 வயசு ஆகுது தான் பாப்பா கொஞ்சம் சரியாக பேசாம நல்லதொரு முறையில் பேசிட்டு இப்போ பால் கொடுக்குறோம். குழந்தை ஆண்டவங்கிறதுனால இங்கே குழந்தைக்கு பால் இலவசமாக கொடுப்பாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பால் வாங்கிக்கலாம். இப்போ உள்ளே வரோம், நமக்கு பால் வசதி இல்லைன்னா இங்கே கோயிலில் வந்து பால் வாங்கிக்கலாம். பிறந்த குழந்தைக்கு இங்கே பால் இருக்காது நீங்கள் அப்படின்னு நினச்சோன்னா ஸ்டாக் பால் வீட்டில் பால் இருக்கும். இங்கே பால் வசதி உண்டு. பிறந்த குழந்தைக்கு நம்மளுக்கு இல்லை, பிறந்த குழந்தைங்களுக்கு பால் ஃப்ரீ. இங்கே காசு கிடையாது. பால் வாங்கி நீங்கள் குழந்தைக்கு குடிக்க அடிச்சிக்கலாம், குழந்தை கோயிலுங்கிறதுனால. மோட்டர் ஆண்டவனுக்கு ரைட் வாங்க. வலதுபுறம் வள்ளியம்பாள் சுவாமி, இடதுபுறம் தெய்வசேனா சுவாமி. மூத்தூர் பாறை மேல சுயம்பா வளர்ந்த ஆண்டவன் மூத்தூர் முருகையை ஆதி வேலாயுத சுவாமி. பாம்பு புத்து குடியிருக்கக்கூடிய இடம். அன்பாரிசு ஆண்டவன்.
குழந்தை வாரிசு ஆண்டவனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு. மாசமா இருக்கிற எல்லா ஆணு பெண்ணு போய் சாப்பிட்டுக்கோங்க. மற்ற வேண்டுதலைக்காக வந்தையும் போய் சாப்பிட்டுக்கோங்க. குழந்தைக்காக வந்தையும் போய் சாப்பிட்டுக்கோங்க. மற்ற கோரிக்கை செலுத்த வந்தையும் போய் சாப்பிட்டுக்கோங்க. மணிப்பிரசாதத்துக்கு வந்தீங்களே தவிர மீதி எல்லாரும் போய் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? மோட்டர் ஆண்டவனுக்கு. அதே போல நமது அன்னதானத்துக்கு கூடத்துக்கு வருகின்ற வைகாசி மாசம் கால் போடு சாமி. எல்லாம் ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப பாரு, கீழே உட்காந்து சாப்பிட நம்ம இடமத்துல கூட்டத்துல. ஆகையால காலை முதல் இரவு வரை அன்னதானத்துக்கான ஏற்பாடு வருகின்ற வைகாசி மாசம் அதுக்கான அன்னதான கூடமானது அமைக்கப்படுகின்றது. அந்த அன்னதான கூடத்திற்காக கோயில் கட்டுப்பாணி பணிக்காக தங்களால் முடிந்த காணிக்கு போறது போடலாம் சாமி. இந்த காசு முழுக்கும் கட்டட பணிக்காகவே செலவு செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிந்து கொள்கின்றோம். ஒரு சிவனாலயத்தில் ஒரு முருகனாலயத்தில் நாம் ஒரு செங்கல் வச்சாலும் பல ஆயிரம் கோடி பாவங்கள் பறந்து போகும். சிவ ஆலய தொண்டு பெய்வது பாவ நிவர்த்தி. முருகன் ஆலயத்தோட கட்டட பணி செய்வது பல கோடி புண்ணியத்துக்கு உங்க வம்சாவளிக்கு சேர்த்தும். அப்படி இந்த அதுவும் அன்னதானத்து கூடத்துக்கும் போது நாம் நினைச்சு பார்த்துக்கோங்க எப்படி நடக்கணும். இந்த அன்னதானத்து பணியோட இந்த அச்சய பாத்திரம், இது கேட்க கேட்க அள்ளி கொடுக்கக்கூடிய அச்சய பாத்திரம், முருகப்பெருமானோட மோட்டர் முருகனோட அச்சய பாத்திரம். இந்த அச்சய பாத்திரத்தை தொட்டு கும்பிட்டு இந்த வைகாசி மாசம் அன்னதான கூட கால் போடுது. கால் போடுறீங்க எல்லாம் வந்துருங்க, தகவல் கொடுத்துருவோம். வைகாசி மாசம் அன்னதான கூடத்திற்கு கால் அமைக்கப்படுகின்றது. உங்களால் முடிஞ்ச சிமெண்ட், ஜல்லி, மணல், உங்களால் என்ன முடியுதோ முடிஞ்சு பண்ணி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க சாமி. நம்ம மோட்டர் ஆண்டவனோட அச்சய பாத்திரம் எல்லாம் குறையாத அச்சய பாத்திரம் ஆறு மொத்தமாக ஏதோ ஒரு தாளை வச்சு கும்பிட்றீங்க. நம்ம மோட்டூர் ஆண்டவனை வச்சு அந்த கனியை கும்பிடணும். இந்த படத்தை வச்சு இந்த படத்து முன்னாடி அந்த கனியை வச்சு கும்பிட்டு அந்த கனியை எடுத்து நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிக்கோங்க. வெளி மாவட்டம் வெளியூர்லேருந்து வர முடியாதவங்களும் இந்த படத்தை வாங்கிட்டு போய் கொடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வர முடியாத சமயம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறாங்கிறவங்களுக்கு நீங்கள் படத்தை வரும்போது கொடுத்து விட்ருங்க. கந்த சஷ்டி விரதத்துக்காக அறிவித்த படம் வெள்ளசாத்தி படம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாரும் வழிபாடு செய்ய வேண்டிய வெள்ளசாத்தி படம் இந்த படம் தான். நான் மொத்தமாக எல்லா படமும் வச்சுக்கிறேன். எல்லா முருகன் படம் மகிமை தான். ஆனால் இந்த வெள்ளசாத்தி படத்தை தான் கந்த சஷ்டி விரதத்துக்கான படமே. இந்த படத்தை வாங்கிக்கோங்க. குழந்தை பாக்கியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு அந்த கனிவை 3 நாளைக்கு இந்த படத்தை முன்னாடி விளக்கேற்றி வழிபாடு செய்து அந்த படத்தை எடுத்து கொடுத்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மோட்டூர் ஆண்டவனுக்கு. நெல்லாமல்ல மோட்டர் ஆண்டவன 3 to 6 மாசத்துக்கு இந்த அக்காவோட வயிற்றுல கருவானது உண்டாரிக்கும். இதை நீங்க எல்லாம் சாட்சியா பார்த்துக்கோங்க. எல்லாரும் வீடியோ இருக்கிறீங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஆண்டோட கும்பிட்டு கொடுக்குறேன். அப்பதான் இந்த படத்தோட மகிமை தெரியணும்ல சாமி. டோக்கன் பிரகாரம் பாஸ்போர்ட் வந்துருச்சு. உடனடியான முறையில் விசாவும் கிடைக்கணும். விசா கிடைச்சிருச்சா? விசாவும் கிடைச்சிருச்சு. விசாவும் வந்துருச்சு, பாஸ்போர்ட் வந்துருச்சு. உடனடியான முறையில் அவங்க வெளிநாட்டுக்கு கிளம்புனா ஆண்டவனை உனக்கு ஒரு மாதம் அன்னதானம் கொடுக்குறாங்க, உடனே அனுப்பி வைப்பா. என் ஆண்டவனை மூன்று முருகையா அரகரா அரகரா அரோஹரா வாசாமி.
மடிப்பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கணும் பத்தியமான முறையில். அதே மாதிரி நாம் மட்டும் பொழைச்சா போதும், நம்ம சார்ந்தோறும் பொழைக்கணும்னு கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிட்டு நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, பொண்ணு இருந்து பையன் இல்லாதவங்க, பையன் இருந்து பொண்ணு இல்லாதவங்க எல்லாருமே இந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கணும். அதுமாதிரி யாராவது சொல்லிவிடுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சிறப்பு பூஜை அடுத்த 3 மாதம் தொடரப்போகுது. அடுத்த மாதம் வெள்ளசாத்தி அலங்காரம் என்று சொல்லக்கூடிய சுவாமி பிரம்ம பூஜை. நம்ம கோயில் வெள்ளசாத்தி படம் இப்போ காமிச்சோம்ல, அந்த படத்தோட பூஜை அடுத்த மாதம் தான். அதனால அடுத்த மாதம் இந்த கண்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, விதி சரியில்லை சொல்கிறீங்க இருக்கிறாங்கல்ல, அதுமாதிரி நம்ம வாழ்க்கையில் பிள்ளை இருக்கிறவங்க ஜாதகம் எடுத்து வந்து அடுத்த மாதம் பூஜை பண்ணிக்கணும். எல்லாருமே அடுத்த மாதம் கொண்டு வரக்கூடிய என்ன கொண்டு வரணும்? ஜாதகம். நம்மளோட ஜாதகம் இருந்தால் ஜாதகம் கொண்டு வந்துருங்க. ஜாதகம் இல்லாதவங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்குவோம். இது அடுத்த மாதமான பூஜை. இதே மாதிரி காலையில் வழக்கம் போல் 6-7 மணிக்கு போய் ஆரம்பிச்சிக்கும். அடுத்த மாதம் 3 மாதம் சிறப்பு பூஜைக்கு தவறு விட்டுறாதீங்க. நாம் 12 மாதம் கலந்துக்கிட்டா என்ன பலனோ அந்த பலனானது அனுபவிக்கக்கூடிய மாதம் அடுத்த 3 மாதத்தில் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மோட்டூர் ஆண்டவன் 12 மாதம் நீங்கள் அமாவாசைக்கு வந்து நீங்கள் மடிப்பிரசாதம் பூஜையில் வேண்டிக்கிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனானது அடுத்த 3 மாசத்துல கிடைக்கும். ஆகையால தவறாம அடுத்த சித்திரை மாதம் அமாவாசை பிரம்ம பூஜையானது நடைபெற உள்ளது. 29/4/2025 அடுத்த மாதம் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை. மோட்டூர் ஆண்டவனுக்கு ஆண்டவனை துலாபார காணிக்க காணிக்க தானே துலாபாரம் காணிக்க செலுத்தி 10,000 கோயில் கட்டடத்துக்கு. ரைட் வாங்க. போனா தாலி தாலி சாமி ஆண்டவனே பகவானே வள்ளி அம்பாளுக்கு அரைப்பவுன் தாலியும் துலாபாரம் காணிக்கையும் அன்னதானமா. ரைட் வாங்க. சாமி தெய்வமே கருணையே வடிவான ஆண்டவனே புத்திர வாரிசு அடுத்தது பையன். போ, இன்னும் 2 மாசம் சாப்பிட்டுக்கணும். இப்போ பழம் போய் சாப்பிட்டுவாங்க. ஆண்டவனே பகவானே 12 மாசத்துக்கு 12 சிப்ப அரிசி. ஆண்டவனே மோட்டூர் முருகையா பாரமேல் குடிகொண்ட தெய்வமே படம் அடுத்தது வாங்க. கட்டடத்துக்காக 50 மூட்டை சிமெண்ட்டும் 12 மாசமா அன்னதானத்துக்கான அரிசி. சுவாமி ஆண்டவனே முருகையா கந்த சுவாமி தெய்வமே வாங்க. தர்மத்திலே சிறந்த தர்மம் அன்னதானம்னு சொன்னீங்க. அதே மாதிரி 12 மாசமும் மாறாம அன்னதானம் போனவரார். 12 மாசமும் முழு அன்னதான செலவு. சாமி ஆண்டவனே பகவானே மோட்டர் முருகையா துலாப்பாரம் காணிக்கை செலுத்தி 12 மாசத்துக்கான 12 சிப்ப அரிசி. உள்ள போய் சாப்பிடு. அந்த ரசீது தனியாக பத்திரமா வச்சுக்கோ. அப்படியெல்லாம் மறுத்துட்டீங்களா? சரி, பத்திரமா வச்சுக்கோடாமா. அதுதான் தானே கொண்டு வந்து ஆண்டவனுக்கு வஜ்ராயுத மூர்த்தனுக்கு சங்கார ஆண்டவனுக்கு சடுதியில் காற்பவனுக்கு சிவசுப்பிரமணியனுக்கு சூரசம்காரனுக்கு தடைப்பிடிக்கணும் என்கின்ற எண்ணத்தை மனசுக்குள்ள புகுத்திக்கோங்கடா என் மக்களே.
இன்னும் வருங்காலத்தில் பல வகையான நோய்கள் எல்லாம் வரப்போகுது. நீங்களே அறியாத வகையான நோய்கள் எல்லாம் உண்டாக போகுது. மனித லோகமே நோயால் தாண்டா அழிய போகுது. இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் இருக்கிற வார்த்தையாக சொல்லலை, வருங்காலத்துக்கு தான வார்த்தைகள் எல்லாம். இதெல்லாம் உங்கள் பிள்ளைங்கிட்டையும் பேத்திக்கிட்டையும் சொல்லி வளர்த்திவிட்டு போங்க. இயற்கை உணவை எடுத்துக்க சொல்லுங்கள். சிறுதானிய வகையான உணவுகளை சேர்த்தி சொல்லுங்கள். இயற்கையை அண்டி வாழப்பழக சொல்லுங்கள். எப்படி வாழ்க்கை இருக்கணும்? இயற்கை அண்டி நீங்கள் எல்லாம் வாழணும். இயற்கை அண்டி வாழ வாழ்க்கையே வாழ்க்கை இன்பமாகும். செயற்கையை போய் போய் வாழ வாழ்க வாழ்க்கை துன்பமாகண்டா என் மக்களே. புரியுதா? ஒரு மரம் ஒரு விதை பதிக்கின்றது. அந்த பதித்த விரையானது செடியாகின்றது, செடி மரமாகின்றது. மரம் கொடியாய் காயாய் கனியாய் பழமாய் நமக்கு என்ன கொடுக்குது? எண்ணற்றதை நமக்கு கொடுத்து பலனடைகின்றது. அதுபோல் மனிதனாகிய நாம்பளெல்லாம் பல பேர்த்துக்கு உதவணும். நம்மளால் அனைவரும் குடைவள்ளல் போல நமக்கெல்லாம் கீழே இருந்து காத்து ரசிக்கணும். நம்மளால் எண்ணற்ற பேர் பலனடையணுங்கிற எண்ணங்களை உங்களுக்குள்ளெல்லாம் உண்டாக்கிக்கோங்கடா. நாம்பளே பிறந்தோம், நாம் வளர்ந்து நமக்காகன்னு வாழப்படாது. ஒரு மரங்கள் எவ்வாறு அடுத்தவங்களுக்காக வாழப்படுகிறதோ, எந்த ஒரு பிரதிபலன் இல்லாமல் செடி கொடி தாவரங்கள் எல்லாம் என்ன பண்ணுது? பிரதிபலன் பார்க்காம என்ன பண்ணுது? தன்னோட பணியை செய்யுது, கடமைகளை செய்யுது. அதுபோல் நாம் மனிதனாகி நம்மளோட எண்ணங்கள்லையும் வாழ்க்கையிலையும் பிரதிபலன் பார்க்காம பிறருக்காக வாழ வேண்டும், பிறருக்கு தங்களால் இயன்றதை கொடுத்து வழங்க வேண்டுங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள கொண்டுட்டு வாங்கடா. அப்படி மனசுக்குள்ளே நீங்கள் புது வகையான எண்ணங்களையும் புது வகையான செயல்பாட்டையும் நீங்கள் தோண்டிக்க தோற்றுவிக்க வாழ்க்கையிலே இன்பதொரு வாழ்க்கையானது ஏற்படுண்டா என் மக்களே. ஆகையால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான துன்பங்கள். சில பேருக்கு நோயால், சில பேருக்கு குழந்தையால், பல பேருக்கு உடலால், பல பேருக்கு உள்ளத்தால். நாடு பூரா என்னோட குழந்தைங்களெல்லாம் கஷ்டப்பட்டு அழுகுதடா. நாடெல்லாம் எங்கெங்கே பெண் குழந்தைங்கள்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் ஒரு முறையாச்சும் என்னை வந்து தரிசிக்கணும்டா. நான் ஆண் வாரிசுக்காக தோன்றி ஆண்டவன். ஆண் வாரிசு இல்லாமல் என் ஒவ்வொரு பொட்டை பிள்ளைங்களும் எத்தனையோ இடத்துல கண்ணீர் மல்க அழுகிறாங்க. அப்போ எல்லா வகையான வரங்களையும் கேட்டதெல்லாம் அள்ளி கொடுப்பேன். பொன் குழந்தை கேட்டால் பொன் குழந்தை கொடுப்பேன், ஆண் குழந்தை கேட்டால் ஆண் குழந்தை கொடுப்பேன். நீங்கள் எவ்வாறான முறையில் கேட்கின்றீங்களோ அவ்வாறான முறையில் ஆறு முகமும் 12 கரமும் கொண்டு உங்களுக்கு அருள் புரிகின்ற என் மக்கள்.
வீடு வேணுமா, நிலம் வேணுமா, மக்கள் வேணுமா, மனம் வேணுமா, வேணுங்கிறதெல்லாம் கொடுக்குறேன். நியாயத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து நீங்கள் ஒவ்வொருவர்களும் செயல்படுத்தி வாருங்கடா என் மக்களே. அதர்மத்தை பாராட்டாதீங்க, அடுத்தவன் பணத்தை பாராட்டாதீங்க, அடுத்த சொத்து மேலே ஆசைப்படாதீங்க, அடுத்தவங்க சுகத்து மேலே ஆசைப்படாதீங்களா என் மகளே. எந்த அளவுக்கு உங்கள் மனதில் ஆசமும் பாசமும் உண்டாகுதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் பின்தொடர்ந்தே வர ஆரம்பிக்கும். நல்லா வார்த்தை உள்ள புரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு உன் மனசில் ஆசை வருதோ அந்த அளவுக்கு என்ன வரும்? கூடைய துன்பமும் வரும். துன்பம் வந்தால் வாழ்க்கை என்ன ஆகும்? சித்திரவதையாகும். சித்திரவதை வந்தால் வாழ்க்கை என்ன ஆகும்? மரணத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். புரியுதா? ஆகையால் தன்னோட வாழ்க்கை நாம் பிறந்தோம் வாழ்ந்தோன்னு இல்லாமல் தேவைக்கு ஆற்றாழ்வார் வாழ பழகுங்க. தேவைக்கு மீறி வாழ பழகாதீங்க. நீ உழைத்தது உன் கையில் நிற்பது போகிறது இல்லையடா என் மகனே. வார்த்தை உள்ள புரிஞ்சுக்கோ. நீ உழைத்த காசு ஒன்று இருக்க போகிறது கிடையாது. நீ சம்பாதிச்ச காசெல்லாம் ஒன்றுக்கிட்டு இருந்துடுமா? சொல்லுங்கடா.
இல்லை.
அடுத்த நாள் வேற ஒன்ட்டு போயிடும். ஒரு துன்பம் வந்தால் இருந்த காசு மறைஞ்சு போயிடும். உன்கிட்ட என்ன இருக்கும்?
கவலை தான்.
ஆகையால் அந்த கவலை இல்லாங்காம வைக்கிறது என்ன வேணும்? நமக்கு மனசில் பக்குவம் வேணும். ஆகையால் பக்குவத்தை மனசுக்கு கடிவாளமாக இட வேண்டும். எவனவன் மடிவ மனதுக்கெல்லாம் கடிவாளம் இடுகின்றாயோ என் மக்களே, அவனோட வாழ்க்கையானது இன்பமுற வகையான வாழ்க்கையை தோன்றி வைக்குமடா. உன் மனிதத்துக்கு நீ கடிவாளம் பூட்டாமல் விட்டுட்டா வாழ்க்கை சித்திரவதையாயிடும். ஆகையால் மனுஷனோட வாழ்க்கையில இன்பம் பெறணும்னா மனசுக்கு என்ன பண்ணணும்? கடிவாளம் இடணும். கடிவாளம் எவ்வாறு இடணும்? போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுறதா? தன்னோட மனசு ரீதியாக மனதுக்கு கடிவாளம் இட வேண்டும். இது தேவையில்லாத சொத்து, இது நமக்காகனது இல்லை, இது அடுத்தவங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வரணும். அடுத்த ஆண்கள் மேலே ஆசைப்படக்கூடாது. இந்த பாறை மேலே நான் வந்து ஆண்டவன், நீ எங்கெங்கெல்லாம் இருந்து கூப்பிட்றியோ உன்னோட எண்ணங்கள் தூய்மையான முறையில், நியாயமான முறையில், நேர்மையான முறையில் உன்னோட வார்த்தை இருக்குதோ அங்கெல்லாம் ஒடியாந்து பார்ப்பேன். நீ எல்லா நாளும் என்னை வந்து பார்க்க முடியாது, எல்லா நாளும் என்னட்டு நீ சந்திக்க முடியாது, எல்லா நாளும் என்கிட்ட நீ பேசவும் முடியாது. அந்த சூழ்நிலையில கூட அப்பா மோட்டூர் ஆண்டவா வான்னு என்னை கையேந்தி கூப்பிடுகின்ற உன் மனமானது கையானதல்ல, உடலானதல்ல, மனமானது. உன் மனசு என்னை கைகூப்பி கூப்பிடணும். அப்போ உன் அறியாமையே உன் அருகிலே நிற்பனடா என் மகளே.
அது எதிரி சூழ்ந்திருந்தாலும் சரி, எதிரிப்பற்ற ஆளுங்களால் சூழ்ந்திருந்தாலும் சரி, தர்மத்தை பக்கம் இந்த கந்தசாமி நின்றிருப்பேன். உன் குடும்பத்தை காப்பதற்காக நின்றிருப்பேன். உன் வம்சத்தை வளர்த்துறதுக்காக இந்த அப்ப நான் நின்றிருப்பேன். அதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன வேணும்? நேர்மைங்கிற ஒரு தடம் வேணும். அந்த தடத்துக்கு இடம் கொடுத்து அதர்மத்துக்கு இடம் கொடுக்காம உங்களோட வாழ்க்கையை செயல்படுத்தி வாங்க. அப்போ கூடந்து வரேன். எல்லாருமே நானும் வெளியே வச்சே வாக்கு சொல்ல முடியுண்டாமா? சொல்ல முடியாதில்ல. இங்கே இருக்கிறத கேட்டுட்டு போய் அங்கே போய் சொல்கிறது, அங்கே இருக்கிறது சாமி இந்த சாமி இப்படி சொல்லி இப்படி பக்கத்து வீட்டில் போய் பற்றி வைக்கிறது, இந்த சாமி இன்னைக்கு சரி பண்ணி கொடுத்துருச்சு அடுத்த நாள் செய்வனை வைக்கிறது, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அடுத்தவங்களோட வாழ்க்கையில் நம்மளால் எந்த ஒரு வகையான தடைவரும் வராமல் வாழ பழகணும். அவனே நல்ல மனிதனாகணும். நம்மளால் ஒன்னால் ஒரு மனிதன் தீய செயலுக்கு அடிபட்டாலும் நீ என்ன வர குற்றவாளி, பாவ செயலுக்கு ஈடாகின்ற. நீ செய்கின்ற பாவ சுமையானதே இன்று பிள்ளையாக வந்து உட்கார்றீங்க. உங்கள் ஐயா செய்த பாவம், உங்கள் பாட்டனார் செய்த பாவங்கள், நீ செய்த பாவம். ஒருவே என்ன கேட்பான், சாமி நான் எந்த பாவமே பண்ணலை. எந்த பாவமே பண்ணலையா? ஒரு படி அண்ணன் அள்ளி சாப்பிடும்போது உன் முன்னாடி பசியாக இருந்தானே அது பாவம்டா. நீ உன் வீட்டில் தான் சோத்தை தின்ன. ஆனால் அவன் நேரம் அவன் உட்காந்துட்டு அவன் பசியாக இருக்கும்போது நீ சோறு தின்றது அது பாவ செயல். அப்போ அந்த ஒரு படி சோத்தை இருபடி ஆக்கி ஆளுக்கு பாதியாக கொடுத்துட்டு சாப்பிட்டா புண்ணியவான்றான்னு சொன்னது அர்த்தாச்சா? நம்மளால் முடிந்த ஒரு தர்மத்தை செய்யுங்க, தானியத்தை செய்யுங்க. இல்லப்படாத குழந்தைங்களுக்கு ஏழை பாழைக்கு தர்மத்தை கொடுத்துவாங்க. ஏழை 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 தாண்டா இன்னைக்கு துன்பத்துலேயும் கஷ்டத்துலேயும் வாடுறான். பணக்காரனுக்கு துன்பம் இல்லையா சாமின்னு அப்புறம் கமெண்டில் வேறு அப்புறம் கேள்வி கேட்கணும். எல்லாருக்கும் துன்பம் உண்டு, எல்லாருக்கும் கஷ்டம் உண்டு. கஷ்டம் எங்கே அதிகமாக இருக்குது? ஏழை பாழைகிட்ட, முடியாதவன்ட்டு தான் கஷ்டம் அதிகமாக இருக்குது. இந்த கஷ்டத்தெல்லாம் போக்குறது இந்த கந்தசாமி பாறை மேலே உட்காந்துட்டு இல்லை நாடெல்லாம் சொல்லுங்கடா என் மக்களே. யார் யார் எங்கெங்கே இருந்தாலும் சரி, எந்த வகையான கஷ்டம் கொண்டு இருந்தாலும் சரி, தூக்கவே முடியாத பாரமாயினும் சரி, இறக்கவே முடியாத சுமையாயின கஷ்டமாயினும் சரி, மழை போல வந்தாலும் பனி போல உங்கள் மேலே படமேறி நான் காத்து ரசித்து கொடுக்குறேன்டா என் மக்களே. யாரும் கவலைப்படாதீங்க. என் மண்ணை தேடி வருகின்ற அனைவருக்கும் யார் ஒருவருக்கும் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் எந்த பெரிய கஷ்டமாயினும் என் மண்ணை வந்து ஒரு முறை மிதிச்சு வாங்கடா என் மக்களை. எல்லாரையும் நான் காப்பாற்றி கொடுக்குறேன்டா மக்களே, கவலைப்படாதீங்க.
ஓடோடி வந்த எல்லாருக்கும் யார் ஒருவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆறு முகமும் 12 கரமும் கொண்டு வந்த எல்லாருக்கும் வேண்டியவருக்கு வேண்டவரத்தை அள்ளி இருக்கிறேன்டா என் மக்களே, கவலைப்படாதீங்க. செய்து வைத்து இடந்தாடி வந்தவர் அனைவருக்கும் வேண்ட வரத்தை கொடுத்தருள்கின்ற என் மக்களே, கவலைப்படாதீங்க. ஆறு முகமும் 12 கரங்களும் கொண்டு நாடி மாதமே கொடுத்துருக்கிறேன்டா.
ஆமாம் சாமி.
இதே குழந்தை எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் ஆண் வாரிசாக கொடுத்து வரேன்டா என் மகளே, கவலைப்படாத.
ஆ. சரிங்க சாமி. ஆ.
எப்படி உனக்கு மடி நிறைச்சி கொடுத்தனோ அதேமாரி மாறாமல் பையனாக கொடுக்குறேன்டா மகளே.
ஆ.
இது சத்திய வார்த்தை.
ம்.
ஜனனமாகும் போது இது பையனாக இருக்குண்டா.
சாமி சத்தம் போடாத.
வர வைகாசி மாதத்துக்கு மேலே உன் குடும்பத்தில் விடிய காலம் பிறக்குது ராமா. அதுக்கு மேலே குடும்பத்தில் சுபகாரியங்களானது இயற்கையப்பட போகின்றது. இருக்கின்ற துன்பங்களெல்லாம் மறைந்து அன்று முதல் உன் வாழ்க்கையில் இன்ப பெருண்டா மகளே. வருகின்ற வைகாசி மாதத்துக்கு மேற்கொண்டு உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும். பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் நம்ம, கவலைப்படாத. பொண்ணை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், கவலைப்படாத, கூட வந்து பார்த்துக்கிறோம்மா. உத்தரவாரிசு உண்டாக போகுதுடா. இன்னைக்கு தான் உத்தரவாயிருக்குது. உத்தரவாரிசு உண்டாக போகுது. உன் கர்ப்பப்பை பார்த்தேன்டாமா, கர்ப்பப்பை சுத்தமாக இருக்குது, எந்த மிஸ்டேக்கும் இல்லை. உன் உடம்புல எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் உடம்புல சத்தம் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னண்டா உடலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுடாமா, தெரியுமா? தெரியும்னா தெரியும், தெரியும்னா சொல்கிறேன். ஆ ரைட். கொஞ்சம் வைத்தியம் பார்க்கணுண்டாமா, சரியா? வைத்தியசாலை போய் பாரு. உள்ளூர்லெல்லாம் பல வகையான பிரச்சனை ஏற்பட்டு வந்துட்டு இருக்குதுராமா.